இயற்கையை பாதுகாக்கும் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக குமரியிலிருந்து சென்னை செல்லும் சைக்கிள் பேரணிக்கு திண்டுக்கல்லில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இயற்கையை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக தமிழகம், பாண்டிச்சேரி முழுவதிலும் இருந்து துறவியர் பேரவை மற்றும் கல்லூரி மாணவர் மற்றும் மாணவியர்கள் என மொத்தம் 25 பேர் கொண்ட குழுவினரின் சைக்கிள் பயணம் கடந்த 5ஆம் தேதி குமரியில் தொடங்கியது. இந்த சைக்கிள் பேரணி 780 கிலோமீட்டர் தூரத்தை 16 நாட்களில் சென்னை சென்று அடைய உள்ளது. இந்த சைக்கிள் பேரணி இன்று மாலை திண்டுக்கல் நகருக்கு வருகை புரிந்தது. இந்த சைக்கிள் பேரணியை பேகம்பூர் அவர்லேடி பள்ளிக்கு முன்பாக திருவள்ளூர் சிலை அருகில் அருள்மிகு அன்னை பவுலின் தலைமையில் பேரருள் தந்தை அகிலன் முன்னிலையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த குழுவினர் இன்று இரவு திண்டுக்கல் அருகே உள்ள நல்லம்மா நாயக்கன்பட்டியில் தங்க உள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாளை காலை 10:30 மணி அளவில் திருச்சி சாலை கல்லறை தோட்டம் அருகே பொதுமக்கள் மற்றும் பொதுநல அமைப்புகள், சேவை சங்கங்கள் ஆகியோர் இணைந்து இந்த குழுவினருக்கு வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. மேலும் இந்த குழு சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் சுமார் 10,000 மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.